எல்லாருக்கும் வணக்கம். பார்க்குறது வந்து வெண்டைக்காய் குழம்பு. இந்த வெண்டைக்காய் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக செஞ்சுருக்கேன், வழுவழுப்பு இல்லாமல். இது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெண்டைக்காய் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு வெண்டைக்காவை நல்லா கழுவி எடுத்துட்டு நல்லா 1 இன்ச்சு அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. வந்து வெண்டைக்காய் குழம்பு செய்ய பொருள் பார்த்துடலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து ஒரு 5 வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 5-6 பூண்டு பல் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலைங்க, ஒரு கொத்து கருவேப்பிலை. அப்புறம் குழம்பு வந்து குழ குழப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு லெமன் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக புளி எடுத்து வச்சுருக்கேங்க. இவ்வளோ தாங்க பொருள். இப்போ பார்த்திங்கன்னா கடாய் அடுப்பில் வச்சு சூடாயிட்டுங்க. இப்போ எண்ணெய் விட்டுக்கலாம். சுடும், கையை வைக்கிறார் சுடும். இப்போ வந்து கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன் ஒரு 2 ஸ்பூனுக்கு. எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். இப்போ வந்து கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு வெடிக்கட்டும். அடுத்தது வாசனைக்காக ஒரு கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துருக்கேன். வெந்தயம் செவக்கட்டும். இப்போ பூண்டு பல் சேர்த்துடலாங்க. அடுத்து கருவேப்பிலை. அடுத்தது வெங்காயம். வெங்காயம் போடுறதுல ஒருத்தர் கரண்டியை கொண்டாந்து போட்டு கிண்டிக்கிட்டு இருக்காரு. இப்போ வெங்காயம் வதக்கிக்கலாம். வெங்காயம் அரிய சொன்னேன், ஒன்று நீல வாக்கில், ஒன்று கட்டையாக, அது எப்படி சொல்கிறது, எப்படியெல்லாம் அரிஞ்சு வச்சுருக்காரு பாருங்க. பாருங்க, ஒரு மனுஷன் எல்லா டிசைன்லேயும் வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுருக்காரு.
அப்படியெல்லாம் அரியலான்னு சொல்லி கொடுத்தேன்.
சரி பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணி வதக்கிக்கிறேன்.
ஆமாம், இது பெரிய அட்ஜஸ்ட்.
எவ்வளோ எவ்வளோ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் பாருங்க.
கத்திரிக்கோட்டை வணக்குது, இது அட்ஜஸ்ட்.
சரி, இது தேங்காய் கூட என்னென்ன சேர்க்குற சொல்லு.
சரிங்க, வதங்கட்டும். அதை அரைக்கும் போது தான். அப்புறம் தேங்காய்ங்க, குழம்புக்கான தேங்காய் அரை மூடிலையும் பாதிங்க தேங்காய் எடுத்து வச்சுருக்கு. இது வதக்கி ஆற வச்சு சேர்த்து அரைக்கணும்.
இது கூடயா?
ஆமாம், இதை முதல்ல ஒரு அடியை நல்லா அடிச்சுக்கிட்டோம் தேங்காயை.
அப்போ தேங்காய் மட்டும் தனியாக அடிச்சு
இப்போ சவுண்டு வருங்க, இப்போ அரைக்காதீங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையாக அரைச்சிக்கலாம்.
சைலண்ட் மோடில் போட்டுக்கிறேன்.
இப்போ வதங்குதுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி வதங்கட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் எப்படி பொடி பண்ணி வச்சுருக்காங்க.
அதையும் காட்டி.
இப்போ இது வதங்கினதுக்கப்புறம் வதங்கி ஆற விட்டு பெரிய மிக்சியில் எல்லாத்தையும் இது கூட சேர்த்து எல்லாத்தையும் அரைக்க முடியாது. அதனால் பெரிய மிக்சியில் போட்டு எல்லாத்தையும் ஒரு அரை அரைச்சிக்கலாம்.
அதாவதுங்க, தேங்காய் துருவுறது கஷ்டமாக இருந்ததுன்னா கீத்து கீத்தாக போட்டு இதில் அடிச்சிங்கன்னா இந்த மாதிரி பொடியாயிரும். இது ஒரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி அரையல் இந்த மாதிரி.
ஏதோ சொன்னார், கேட்டுக்கிட்டிங்களா?
ஓகே,
குறுக்க அவர் பேசணுமா? சரிங்க, இது இன்னும்
தவிச்சு போயிட்டல, தவிச்சு போயிட்டு
கொஞ்ச நேரம் வதங்கட்டுங்க. சரிங்க, முக்கால் பதம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து இறக்கி வச்சிடலாங்க.
இறக்கி வைங்க.
இறக்கி இப்படியே இருக்கட்டும், ஆறட்டும், இருக்கட்டும்.
இங்கே வச்சா
இப்போ வந்து மண் சட்டியை கழுவி இந்த ஈரமெல்லாம் காயிட்டோங்க. உடனே எண்ணெய் ஊற்ற முடியாது. இந்த வந்து ஈரமெல்லாம் காயிட்டோம். காய விட்டு
எண்ணெய் ஊற்றுனா
இப்போ வந்து கடாய் காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா வெண்டைக்காய் குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் தேவை தான்.
கடலெண்ணெய்
ஆமாம், கடலெண்ணெய் ஊற்றும் போது உடம்புக்கு நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சுத்தமான நாட்டில்
வெண்டைக்காய் குழம்பு வந்து வதக்கிறதுக்கும் எண்ணெய் தேவைப்படும், தாளிக்கிறதுக்கும் எண்ணெய் தேவைப்படும். ஆனால் நல்லா தான் இருக்கும் குழம்பு, சூப்பராக இருக்கும்.
சோத்துல பிசைஞ்சு பிசைஞ்சு சாப்பிடும் போதும் எண்ணெய் தேவைப்படும்.
உனக்கு எண்ணெய் நிறையா தான் தேவைப்படும். இப்போ கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம், வெடிக்கட்டும். அது கூட கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். நல்லா செவந்து வெடிக்கட்டும்.
சோம்பு,
சோம்பெல்லாம் போடக்கூடாது, மூடி எடுத்து வச்சுருங்க.
சீரகம்,
வெடி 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 சீக்கிரம். நான் சொன்னங்காட்டி வெடிக்கிறது பார்த்தீங்களா? இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அட்ட பட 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 பட. ஏன்னா வெங்காயம் அதில் வணக்கி இருக்கிறதுனால இதுக்கு வெங்காயம் தேவையில்ல. இப்போ அரிஞ்சு வச்ச வெண்டைக்காயை சேர்த்துடலாம்.
ஏன் அது என்ன இருந்தது?
எங்கே கொண்டு மாட்டி வச்சுருக்காரு? கரண்டி ரெடி பண்ணியிருக்கலாம்ல வதக்கிறதுக்கு. ஆமாம், இங்கே இருக்குல்ல, இருக்கு இருக்கு.
தூக்கி வச்சுனேல்ல, அதே அதே இருக்கு.
தக்காளி வதக்கினது இருக்குது. பார்த்தீங்கன்னா வெண்டைக்காயை கலரி விட்டுக்கலாம்.
இது சமைக்கும் போது இது தூக்கி வச்சுருக்கீங்க.
ஆமாம்,
ஆமாம்.
யார் வீட்லையாவது இந்தமாரி அடுப்புக்கு முன்னாடி இந்த மாதிரி கரண்டி மாட்டியிருக்கா? இங்கே பாருங்க, இந்த அடுப்புக்கு முன்னாடி இந்த மாதிரி மாட்டி மாட்டி வச்சுக்கிறாரு. இப்போ பாருங்க, இதுக்கு நேராக இதை மாட்டி வச்சுருந்தாரு. திட்டு வேணால் திட்ட மாட்டான், நீங்களே சொல்லுங்கள். இந்த எண்ணெய் கசம்லாம் அதில் போய் ஒட்டுமா ஒட்டாது.
சரி, சென்டரா மாட்டிடுறேன், சென்டரா மாட்டிடுறோம்.
பாருங்க, இப்போ சென்டராக மாதிரி இது பூரா ஆணி அடிச்சு வச்சுருக்காருங்க. இடமே இல்லாத மாதிரி. ஏன்னா மறந்துடுவாராம், அதனால் அங்கே எடுத்து முன்னாடியில் வச்சுருக்காரு. இப்போ இது வதங்கிட்டு இருக்கட்டுங்க. இப்போ வந்து வதக்கி வச்சதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த எல்லாத்தையும் தேங்காய்ங்க எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலரிட்டார். இந்த மிக்சி சாரில் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. கொஞ்ச நேரத்தில் அரைக்கப்படும். அரைச்சி எடுத்து எடுத்து கொண்டு போய் குழம்பில் ஊற்றப்படும். போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வெண்டைக்காய் வதங்கிட்டு இருக்கட்டும், அவர் வந்து அரைச்சிக்கிட்டு இருக்கட்டும். ஃபேனை ஆஃப் பண்ணிடலாம். அரைச்சிக்கிட்டு இருக்கட்டும், வெண்டைக்காய் வதங்கிட்டு இருக்கட்டும். குழம்பு தூள் பார்த்தா காலி ஆகிட்டு டப்பா.
அரைக்கவா?
இருங்க, இப்போ அரைக்காதீங்க. பார்த்தீங்கன்னா குழம்பு தூள் இதில் அரைச்சி வச்சுக்குவாங்க. அப்பப்போ குழம்பு வைக்கிறது இந்த டப்பாவில் மாற்றி வச்சுக்குவாங்க. அதுமாரி நான் வந்து அரைச்சி வச்சுக்குவேங்க. 1 கிலோ மல்லின்னா 1/2 கிலோ மிளகா, அப்புறம் எல்லாமே வந்து 50 50, சோம்பு 50, சீரகம் 50, மிளகு 50, அப்புறம் வந்து கடலப்பருப்பு தேவைன்னா போட்டுக்கலாம் கொஞ்சமாக, இல்லைன்னா நான் அதெல்லாம் போட மாட்டேங்க.
மிளகு 50, கடுகு 50, மஞ்சள் கட்டி,
மஞ்சள் 50, இதெல்லாம் போட்டு நல்லா காய வச்சு அரைச்சி எடுத்து, வேறு எதுவுமே போட மாட்டோம்.
மஞ்சள் வந்து விரியாளி மஞ்சள் போடணும்.
அரைச்சி எடுத்து வந்துடுவோங்க.
கடுகு போடுறது இல்லையா?
அதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டால் நம்ம வந்து அப்பப்போ எல்லா தூளும் கலந்து போட்டுக்கிட்டு இருக்க தேவையில்ல.
சரி போதும், எடுத்து எடுத்து சும்மா எடுத்து
ஒரே தூள் மட்டும் போட்டால் போதும்.
மூடி எங்கே வச்சிருக்கான்னு தெரியல.
எனக்கு எதிரி யாரும் இல்லைங்க, என் வீட்டுக்காரர் தாங்க. பேசக்கூட விட மாட்டேங்க. இங்கே பாருங்க, வதக்கிட்டே இருக்கேன். அந்த நூல் நூலாக வருது பார்த்தீங்களா, அது வராத அளவுக்கு நீங்கள் வதக்கி விட்ருங்க.
எங்கே நூல் நூலாக வருது?
அந்த வருது பாரு, அதை வருது பாருங்க, தெரியுதா?
எங்கே?
இந்த அதை வருது. என்னது
அப்போ எடுத்து கொண்டு தைச்சிர.
இதை சொல்கிறத உத்து பார்த்துக்கிட்டு இருந்தீங்களா? அந்த மிளகுத்தூள் எடுத்து வச்சு வச்சுங்க, வதங்கிட்டு இருக்குது.
நூல் தேவைப்படுமில்ல, அது வெள்ளை நூல் வேற.
நீ அரைச்சிட்டியா இல்லையா?
நீ லைவ் மூலமாக சத்தம் கேட்குமில்ல, அதனால தான் அரைக்க.
இங்கே பாருங்க, அப்படியே வெண்டைக்காய் வதங்கிட்டு இருக்கட்டும்னு அப்படியே காற்று வாங்கலான்னு வெளியே வந்தேன். இங்கே பாருங்க, ஒரு கண்கொள்ளா காட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. எப்படி எப்படி படுத்து கிடக்குறாங்க ஒரு பால் கொடுத்துட்டு. அங்கே மிக்சியில் இந்த தக்காளி வெங்காயம் தேங்காய் இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கிட்டு இருக்காரு. அரைச்ச உடனே குழம்பு வைக்க போயிடும். அரைச்சிட்டிங்களா?
அரைச்சாச்சு அரைச்சாச்சு.
அரைச்சாச்சான். சரிங்க, இங்கே வரைக்கும் எவ்வளோ அழகாக படுத்து கிடக்குங்க. சரிங்க, நம்ம குழம்பு வைக்க போவோம். அவ்வளோதாங்க. சூப்பராக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக இது வந்து எப்படின்னா பாதி அளவு வதங்கி வந்திருக்கு. இப்போ வந்து மசாலாலாம் சேர்த்துர்லாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ வந்துருச்சு பாருங்கள், 3/4 கப்பு வந்துருச்சுங்க. மசாலா அது கூட சேர்த்தாச்சா. இப்போ மிக்சி சாறு அப்படியே இருக்கட்டும். இதை சிம்மிலே வச்சுருங்க. இப்போ வந்து புளி கரைச்சிக்கலாம். இது சீக்கிரம் கரைச்சிடலாம். வந்து நம்ம வீட்டில் அரிஞ்ச புளி தான். வந்து தண்ணி ஊற்றி வச்சுருந்ததுனால நல்லா ஊறிடுச்சு. இவ்வளோ புளி தாங்க கரைச்சிருக்கிறேன், ரொம்ப தேவையில்ல புளி. ஓகே, இப்போ புளி தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா அலசி இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றலாம். இப்போ இந்த மூடி ஒரு கையில் ஃபோன் வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் சிரமம்தான். பாருங்க, இப்போ தண்ணி சேர்த்துருக்குறேன். தேவைன்னா மறுபடியும் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா குழம்பு தூள் இந்த கரண்டியால் எடுத்தால் குழம்பு தூள் வந்து 2 ஸ்பூன் வரும். ஒரு 3 ஸ்பூனுக்கு குழம்பு தூள் சேர்த்துருக்குறேன். இப்போ வந்து தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாம். திக்னஸ் பார்த்து அதுக்கு தகுந்த இப்போ வந்து திக்னஸாக தான் இருக்கும். ஏன்னா வெண்டைக்காய் குழம்பு கூட்டி வைக்கும்போது கொஞ்சம் திக்னஸாக தான் தெரியும். நல்லா கொதிச்சது பிறகு தான் கொஞ்சம் தெளிவாக இருக்கும் குழம்பு.
பெருக்கி வச்சா
இப்போ பார்த்தா திக்காக தான் தெரியும்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றுவேன்.
நல்லா கொதிச்சுதுன்னா நல்லா லைட்டாக தண்ணி ஆகிடும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. போதும் போதும் போதும்.
இது வந்து நல்லா கொதிக்கணுங்க. வெண்டைக்காய் குழம்பு வெண்டைக்காய் குழம்பு வந்து நல்லா கொதிக்கணுங்க.
பார்க்கவே மணமாக இருக்குது.
வந்து கல் உப்பு எடுத்துருவாங்க. தண்ணி கொஞ்சம் வச்சுக்கிட்டா கை வச்சுக்காம.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு வந்து எப்படி செய்யறதுன்னு கேட்டுட்டிங்களா?
ஐயா இவர்கிட்ட கேட்காதீங்க, தள்ளி போ.
அது எப்படி சாப்பிட்றத மட்டும் கேட்டு கேளுங்க, நான் சொல்கிறேன்.
ஆமாம், இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாங்க. இவரை விட்டோம்னா 3 தடவை போடுறான்ட்டு.
2 தடவை போட்டுதா
ஐயோ போதுங்க.
உப்பா
இப்போ வந்து இந்த அளவு திக்னஸாக தான் இருக்கும். கொதிச்சாக்கா வந்து இந்த வெண்டைக்காயோட வழுவழுப்பு இதில் இறங்கிட்டு, அது என்ன தான் வதக்குனாலும் தண்ணி நம்ம மசாலா தண்ணியெல்லாம் சேர்க்கும் போது வழுவழுப்பு வரதான் செய்யும்.
லூஸ் ஆயிரும்.
அதனால் ரொம்ப நேரம் கொதிக்கணும். நல்லா கொதிக்கட்டும். கொதிக்க விட்டு நம்ம வந்து லெமன் வச்சுருக்குறோம்.
கிண்டி இறக்கிடலாம்.
அந்த வழுவழுப்பு இல்லாமல் நல்லா கொதித்தாலே வழுவழுப்பு போயிடும். லெமன் ஊற்றணுன்னு தேவையில்லை. லெமன் ஊற்றுனா கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். அதுவும் இல்லாமல் சுத்தமாக வழுவழுப்பு இருக்கவே இருக்காது. சரிங்களா? இப்போ வந்து மூடி வச்சு குழம்பு கொதிக்க விட்டு காமிக்கிறேன். ஒரு தட்டு எடுங்க மூடுறதுக்கு. கொதிக்கட்டுங்க. இடையில இடையில திறந்து பாருங்கள், பொங்கி வரும், பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, இதுமாரி வெண்டைக்காய் குழம்பு மட்டும் வழுவழுப்பு இருக்கிறனால பொங்கி பொங்கி தான் வரும்.
அப்பப்போ அப்பப்போ கிண்டி விட்டுக்குங்க.
திறந்து திறந்து கிண்டி விட்டுக்கோங்க. இல்லை திறந்தே வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க, அது உங்கள் விருப்பம்.
பார்த்துக்க, மேலே பூச்சி வண்டியெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இருக்குங்க.
ஆமாம், இது வந்து வெண்டைக்காய் குழம்பு மட்டும் ரொம்ப நேரம் கொதிக்கணுங்க. நல்லா கொதிச்சாதான், நீங்கள் நல்லா தான் கொதிச்சிருச்சே இறக்கிடலாம், காய் வெந்துருச்சே இறக்கிடலாம்லாம் இறக்காதீங்க. நல்லா கொதிச்சாதான் அது வந்து குழம்பா தெரியும்.
குழம்பு கொதிச்சுட்டா
இப்போ ஊற்றுனாக்கா குழ குழன்னு தான் இருக்கும். வேணா டேஸ்ட்டு பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்குள்ளே பசிக்குதான் அவருக்கு கொதிக்க.
அந்த வாசனைக்கு பசிங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்போனா இந்த வாழைக்காய் பொரியல் இருக்குது, சாப்பிடு.
அது நீ சாப்பிடு, நல்லா இருக்கு.
இது நல்லா நொர நொறையாக கொதிக்கும் போது பார்க்குறதுக்கே நல்லா இருக்குல்ல. இங்கே பாருங்க, ஒரு ஆள் கொதிக்கிறதுக்குள்ளே குழம்பு கேட்குறாரு.
காய் வந்துட்டே போடு பாப்போம். ஒரு காய் போடு, இவ்வளோ காய் ஒரு காய் போடு.
குழம்பு சூப்பராக இருக்கான். அது
ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம் வாங்க.
இன்னும் ஒன்றும் சேர்க்கவே இல்லை. அதுக்கு என்னாச்சு?
நீ என்னது சேர்க்கணும் நீ?
இது நல்லா கொதிக்கணுங்க. நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் லெமன் விடணும். அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்க, சின்ன லெமனை இவ்வளோது விடணுங்க. அது வந்து குழம்பு ஆஃப் பண்ணிட்டு தான் விடணும்.
ஆமாம்.
அதுக்காக அரிஞ்சு வச்சுருக்கேன். குழம்பு கொதிக்கும் போது லெமன்லாம் சேர்க்கக்கூடாது, ஏன்னா அதோட இது போயிடும். இது நல்லா கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அவர் பசிக்குதுன்னுட்டு அவசரத்துக்கு கேட்டார், அதனால் சாப்பிட்றாரு. அதுவே நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாரு. வலுவழுப்பு இல்லைல்ல, வலுவழுப்பு இல்லையா? இப்போவே வலுவழுப்பு இல்லை பாருங்க.
வழுவழுப்பே இல்லைங்க.
முன்னாடி எப்படி இருந்த குழம்பு இப்போ பாருங்கள். இப்போ எடுத்து ஊற்றவுமா அப்படியே எப்படி வலுவழுப்பே இல்லாமல் வருது.
சல சலன்னு தண்ணி மாதிரி வருதுங்க.
இப்போ வலுவழுப்பே இல்லாமல் வருது. இதே பக்குவத்தில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்குங்க.
இதுக்கு வந்து வெல்லம் கொஞ்சோண்டு சேர்த்துக்குங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இந்த எங்கள் வீட்டுக்காருக்கு சுகர் இருக்குங்க, அதனால் வெல்லம் சேர்க்க மாட்டேன்.
ஏய், அதை கேட்டாங்களா அவங்க?
எப்பவுமே நான் வெல்லம் சேர்ப்பேன், இப்போ சேர்க்க வேணாம்னு சொல்லிட்டாரு, அதனால் நான் சேர்க்குறேன்.
இதா இதா சேர்த்து போடு.
ஏன் இவ்வளோ வெல்லம் வேண்டாம், கொஞ்சம் ரொம்ப நிற்கும், கொஞ்சமாக எடுத்துருவா போட சொல்லிட்டாரு.
அவ்வளோ வெள்ளம் போடக்கூடாது.
இன்னும் சூப்பராக டேஸ்ட்டு தூக்கி கொடுக்குங்க.
இதா
நான் மட்டும் வந்து ரசத்துக்கு வெல்லம் போடுவேன், இந்தமாரி புளி குழம்புக்கு வெல்லம் போடுவேன், இந்தமாரி வெண்டைக்காய் குழம்புக்கும் வெல்லம் போடுவேன். ஓகே,
எல்லாத்துக்கும் வெல்லம் போட்டு சுகர் வர.
சுகர் வர்றது என்னால் தான் சொல்லுவார் இவர். பார்க்க போனேன், இவர் நீ கடையில் வாங்கி திங்கிற. சரிங்க, இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு நான் காமிக்கிறேன். இங்கே வருங்க, அடுப்பு மண் சட்டி வந்து அடுப்பு ஆஃப் பண்ணியும் எப்படி கொதிக்குது பாருங்க.
மண் சட்டி சூடு
அதோட சூடு தன்மை அப்படியே இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதே வந்து ஈய பாத்திரம் அந்த மாதிரி பாத்திரத்தெல்லாம் செஞ்சோம்னா கொதிக்குமா?
அப்படியே ஆஃப் ஆயிடும். அதுக்கு
அப்படியே உடனே ஆஃப் ஆகிடும். வேறு கடாயிலெல்லாம் செஞ்சோம்னா.
மண் சட்டி ஆஃப், அடுப்பு ஆஃப் பண்ணி கூட சூடு கொதிக்குது பாரு. எங்க காட்டு அடுப்பு எதுவுமே இல்லை.
அதான் அவ்வளோ சூடு காட்டிட்டேன். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து லெமன் சேர்த்துடலாங்க. விதை இல்லாதமாக எடுத்து வச்சுருக்கேன். இந்தமாரி லெமன் சேர்த்துட்டேன். இப்போ பாருங்கள், அப்படியே பிரியுது பாருங்கள் குழம்பு,
எங்கே பிரியுது?
அப்படியே தண்ணியாகிடும்.
கெட்டி
சூப்பராக இருக்குது. சரி கொண்டாங்க கொண்டாங்க, சோத்த கொண்டாங்க போடுறேன். இவர் வேற ஒரு பக்கம் குழம்பு குழம்புங்கிறாரு. கொண்டா.
இல்லை.
தண்ணி வருது.
ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து எண்ணெய் பிரிஞ்சு அழகாக வந்துடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுருந்தாலும் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ அர்ஜென்ட்டாக குழம்பு கேட்குறாங்க, அதனால் எடுத்து கொடுக்க போகிறேன்.
ஆமாம்.
பாருங்கள், நான் எப்படியெல்லாம் குழம்பு செஞ்சேனோ அதேமாரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க.
பக்கத்து வீட்டில்.
நான் வந்து வரட்டா? பாய். இப்போ வந்து அவங்க வீட்டில் போய் செஞ்சு காட்டின மாதிரி. ஓகே, பாய்.
சரி.
நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.